பண்டி அண்ணா, அந்த நிஞ்சா பிளேட்னா என்னன்னா அது வந்து கையை வெட்டிருமாண்ணா? டே சிண்டு, அது பிளேடு இல்லடா, அது வந்து பம்பரம் தான். என்னது பம்பரமா? அண்ணா, எங்க ஊர்ல கிடைக்கிற பம்பரம் எல்லாம் இப்படி இருக்காதுண்ணா, நம்ம கையிலேயே சுத்தி விடுற மாதிரி தான் இருக்கும். இருடா, இது எப்படி யூஸ் பண்ணணும்னு காமிக்கிறேன். இது இருக்கு பாத்தியா, இதை வச்சுதான் அந்த பம்பரத்தை சுத்தி விடலாம். பயங்கர வேகமா சுத்தும். ரெண்டு பம்பரத்தை அட் அ டைம்ல சுத்தி விட்டா எது வந்து இன்னொன்னு அடிக்குதுன்னு பார்க்கலாம். இப்ப பாரு, நான் ஒரு பம்பரத்தை எடுத்து சுத்தி விடுறேன். இந்த ஒயரை இந்த மாதிரி உள்ள மாட்டிக்கணும். அதுக்கப்புறம் இந்த பம்பரத்தை எடுத்து அடியில மாட்டி விட்டுட்டு இப்படி ஒரு இழு இழுத்தோம்னா பயங்கர வேகமா சுத்தும். பாத்தையா எவ்வளவு வேகமா சுத்துதுன்னு? இன்னொன்னையும் சுத்தி விடுறேன், எது இன்னொன்னு அடிக்குதுன்னு பார்க்கலாம். அடடா, பச்சை வந்து வைலட் அடிச்சிருச்சுடா. அப்படின்னா பச்சை தான் வின்னரா? வைலட் தோத்து போச்சானா?
ஏன் பண்டி, இந்த நிஞ்சா பிளேடே எவ்வளோ இருக்குன்னு பாரு உங்ககிட்ட. அதுக்கப்புறம் எதுக்கு பண்டி இதை வச்சே விளையாண்டுக்கிட்டு இருக்க?
உனக்கு தெரியாது நான்சி, பசங்களுக்கெல்லாம் இதுதான் ரொம்ப பிடிக்கும். இது எவ்வளவு இருந்தாலும் ஜாலியா விளையாண்டுட்டே இருக்கலாம். செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் தெரியுமா?
பண்டி, எங்களுக்கு அந்த ஃப்ளோட்டிங் பென் எப்படி ஒர்க் ஆகும்னு கொஞ்சம் காமிக்கிறியா? அதுதான் நாங்க பார்த்ததே இல்ல பண்டி.
சரி இருங்க, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அந்த ஃப்ளோட்டிங் பென் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு காமிக்கிறேன். இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு இல்லையா? இங்க பாரு ரோஸ், இது பாக்குறதுக்கு நார்மல் ஸ்கெட்ச் மாதிரி தான் இருக்கும். ஒரு ஸ்கெட்ச் எடுத்து நான் இந்த மாதிரி வந்து ஒரு பேப்பர்ல எழுதி காமிக்கிறேன். இங்க பாத்தீங்களா, லைட்டா எழுதுற மாதிரி இருக்குல்ல, ஆனா இது செமையா ஒர்க் ஆகும் தெரியுமா? டே சிண்டு, பவுல்ல தண்ணி எடுத்துட்டு வர சொன்னேன், எடுத்துட்டு வந்தியா? பண்டி அண்ணா எல்லாம் ரெடியா இருக்குண்ணா, இங்க பாருங்க. குடுங்கண்ணா, நானே ஃபர்ஸ்ட் ஒன்ன பண்ணி காமிக்கிறேன். லில்லி அக்கா இங்க பாருங்க, இந்த மாதிரி ஃப்ளோட்டிங் பென் ஒன்னு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சில்வர் ஸ்பூன் எடுத்துக்கணும்க்கா. சில்வர் ஸ்பூன் மாதிரி நல்லா பளபளன்னு இருக்கிற ஸ்பூன்ல தான் நல்லா வேலை செய்யும். இப்போ நான் ஒரு ஹார்ட் வரைஞ்சிட்டேன்ல, இதை தண்ணியில விடுறேன். அந்த ஹார்ட் மட்டும் அப்படியே தண்ணியில மிதக்க ஆரம்பிச்சிரும் பாருங்க. லில்லி, இதை தண்ணியில விடுறது கொஞ்சம் பிராக்டிஸ் வேணும். இல்லாட்டி பாத்தியா சிண்டு சூப்பரா விடுறான். அவன் இந்த மாதிரி நிறைய விளையாண்டுருக்கான், அதான் டக்குன்னு பண்றான்.
டே சிண்டு, எங்கிட்ட குடுறா, நானும் இந்த பி லெட்டர், அட பி லெட்டர் என்ன ஓ லெட்டரா மாறிடுச்சு.
அக்கா, இந்த மாதிரி உள்ள ஃபுல்லா கலர் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா வரும்க்கா. உள்ள ஒன்னும் கலர் பண்ணலைன்னா கஷ்டம். இங்க பாத்தீங்களா?
ஓகே கைஸ், இப்போ என்கிட்ட கொடுங்க, நானும் ஏதாவது ட்ரை பண்றேன். நான் உங்களை மாதிரி ரெட்ல பண்ணாம ப்ளூல பண்ண போறேன். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா ஒரு அழகான பட்டர்ஃப்ளை வரைய போறேன்.
அச்சச்சோ லில்லி, பட்டர்ஃப்ளை வரையறியா? பட்டர்ஃப்ளை வரையறது ஈஸி தான், பட் அதை தண்ணிக்குள்ள விடுறப்ப கேர்ஃபுல்லா விடணும். இல்லாட்டி அதை ஸ்பூன்லயே ஒட்டிக்க பாக்கும்.
ஓகே பண்டி, எனக்கு புரியுது, நான் ட்ரை பண்றேன். என்னால முடியாட்டி நீ பண்ணு.
அக்கா அக்கா பாத்து, கரெக்டா தான் வருது, எடுத்துருங்கக்கா. வாவ், ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லயே சூப்பரா பண்ணிட்டீங்கக்கா பட்டர்ஃப்ளையா. லில்லி அக்கா, இப்ப நான் என்ன பண்ண போறேன் பாருங்க. இது எல்லாத்தையும் டாட்டூவா மாத்த போறேன். இது அப்படியே கையில வச்சு எடுக்கலாம் பாத்தீங்களா?
வாவ் சோட்டு, இது தெரியாம போச்சே. பட்டர்ஃப்ளை கூட கையில ஒட்டிக்கிச்சா? எக்ஸலண்டா இருக்கு சிண்டு உன்னுடைய ஃப்ளோட்டிங் பென்.
இருங்க இருங்க, இன்னும் உங்களுக்கு மேஜிக் முடியல. இதை விட இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கு இந்த ஃப்ளோட்டிங் பென்ல. இந்த மாதிரி ஃபிஷ் வரைஞ்சிருக்கேன். இந்த ஃபிஷ்ஷை நான் அப்படியே தண்ணியில மிதக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றேன்னு பாருங்க.
என்னடா சிண்டு, உனக்கே ஃபிஷ் வர மாட்டேங்குது, ஸ்பூன்லயே ஒட்டிக்குது. வந்துருச்சுடா, டக்குன்னு எடுத்துரு. சூப்பரா வந்துருச்சு.
ரோசக்கா, இப்ப பாருங்க, இந்த ஃபிஷ்ஷை நான் அப்படியே பேப்பர்ல ஒட்டி டாட்டூ மாதிரி எடுக்க போறேன். இப்படி பேப்பரை கிட்ட கொண்டு போய் அது மேல வச்சு எடுத்தா அப்படியே ஃபிஷ் வந்து பேப்பர்ல வந்துரும். இப்ப வந்து பாருங்க, இதை டாட்டூவா யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க எங்க வேணும்னாலும் ஒட்டிக்கலாம். இப்ப இதை நான் கையில ஒட்டி எடுக்கிறேன் பாருங்க. இந்த டாட்டூ பேப்பர்ல இருந்து கையில போயிருச்சு. எப்படிக்கா?
வாவ் சிண்டு, உண்மையாவே இந்த ஃப்ளோட்டிங் பென் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. நீ எங்க இத வாங்குன?
அக்கா, இது நாங்க classicminifood.com வெப்சைட்ல இருந்தாங்க ஆர்டர் பண்ணணும். நீங்களும் வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க, கம்மி ரேட்டு தான்.
ஏ பண்டி, உனக்கு ஊர்ல இருந்து தாத்தா பாட்டி ஏதோ gift அனுப்பிச்சிருக்காங்க பண்டி, என்னன்னு பார்க்கலாம். ஹை, என்ன பண்டி இது? பார்க்கறதுக்கு கலர் கலர் ஃபிஷ் மாதிரி இருக்கு பண்டி.
அது ஃபிஷ்ஷே தான் நான்சி. நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அங்க போயிருந்தப்ப எங்க தாத்தா பாட்டி கிட்ட கேட்டேன். அவங்களுக்கு நான் இன்னும் சின்ன குழந்தைன்னு நினைப்பு, அதனால தான் இதை வாங்கி அனுப்பிச்சிருக்காங்க. ஆனா அழகா தான் இருக்கு. பண்டி அண்ணா, இதை இந்த மாதிரி வலுவலுன்னு இருக்கிற பிளேட்ல விட்டா நல்லா வேகமா சுத்தி சுத்தி போகும்னு நினைக்கிறேன்னா. எடுத்து ஒரு 2 ஃபிஷ் இந்த பிளேட்ல விடுங்கண்ணா. உன்னோட ஆசையை ஏன்டா கெடுப்பானே, நீ விளையாட வேண்டியதுடா. நம்ம தாத்தா பாட்டி எனக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க, உனக்கும் சோட்டுவுக்கும் தான் இது கரெக்டா இருக்கும்.
பண்டி அண்ணா, ஒரு 2-3 ஃபிஷ்ஷை சேர்த்து விடுங்கண்ணா, சூப்பரா இருக்கும்ண்ணா. நான் நினைக்கிறேன் இது தண்ணியில கூட போகும்னு.
சோட்டு சொன்ன மாதிரி ஒரு 2-3 ஃபிஷ்ஷை விடலாம். நீங்க ஆளுக்கு ஒரு ஃபிஷ் எடுத்து கீ கொடுங்க, அப்பதான் விட முடியும். வா சோட்டு, நீ சொன்ன ஐடியா கூட நல்லா தான் இருக்கு. 2-3 ஃபிஷ்ஷை சேர்த்தி பார்க்கும்போது செம கலர்ஃபுல்லா இருக்குல்ல நான்சி. பண்டி அண்ணா, எங்கிட்ட இந்த ஃபிஷ் எல்லாம் கொடுங்க, நான் அப்படியே அழகா கலர்ஃபுல்லா டெக்கரேட் பண்ணி காமிக்கிறேன். பாத்தீங்களாண்ணா இப்படி பாக்குறதுக்கு எவ்வளவு நல்லா இருக்குன்னு? நல்லா தான்டா இருக்கு. நீயும் சோட்டுவும் இதை எடுத்துட்டு போய் வச்சுக்கோங்க, நீங்க விளையாடுறதுக்கு தான் இது கரெக்டா இருக்கும்.
ஹே பண்டி, அங்க பாரு, மோனாவும் லிசாவும் நம்ம வீட்டு பக்கத்துல தான் வந்துட்டு இருக்காங்க. எதுக்கு வராங்கன்னு தெரியலையே, எனக்கு என்னமோ ரொம்ப டவுட்டா இருக்கு. Hi Bunty, hi Nancy, hi guys, எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஹே மோனா, அன்னைக்கு பர்த்டேக்கு வரக்கே டைம் இல்லைன்னு சொன்ன, இப்போ மட்டும் உனக்கு டைம் இருக்கா? ஏ லில்லி, ஏன்பா அவங்கள அப்படி சொல்ற? நம்ம வீட்டுக்கு வந்தவங்கள அந்த மாதிரி சொல்லக்கூடாதுல்ல. வாங்க மோனாலிசா. உனக்கு இவங்கள பத்தி தெரியாது நான்சி. இவங்க வந்தாலே ஏதாவது ப்ராப்ளம் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு தான் வருவாங்க. நான் இவங்கள ரொம்ப நாளா பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏ லில்லி, ஏன்பா அவங்க 2 பேர்த்த இப்படி பேசுற? நீங்க தானே அவங்கள ஃபோன் பண்ணி பர்த்டேக்கு வர சொன்னீங்க. நீங்க சொன்னதுக்காக அவங்க வந்தாங்கல்ல, அப்புறம் என்ன அவங்க எல்லாம் மாறிட்டாங்க. ஏ மோனாலிசா, ஏதாவது சாப்பிட்றீங்களா? என்னப்பா விஷயம், ஏதாவது சொல்லணுமா?
பண்டி, நாங்க அன்னைக்கு அர்ஜென்ட்டா வந்ததால உன்னோட பர்த்டேக்கு gift வாங்கிட்டு வர முடியல. அதனால தான் நானும் லிசாவும் சேர்ந்து உனக்கும் பப்ளுக்கும் பர்த்டே gift வாங்கிட்டு வந்திருக்கோம். ப்ளீஸ் பண்டி, இதை நீ வாங்கிக்கணும். ஏ பாத்தியா லில்லி, அவங்க பர்த்டேக்கு gift வாங்கிட்டு வந்திருக்காங்க. நீ தான் தப்பா நினைச்சிட்டு அவங்கள ஏதேதோ பேசிட்ட. அவங்க உண்மையாவே மாறிட்டாங்க லில்லி. கமான் நான்சி, உனக்கு அவங்கள பத்தி ஒண்ணுமே தெரியாது. நான் அவங்கள 3-4 இயர்ஸா பார்த்துட்டு இருக்கேன். அவங்களோட கேரக்டர்ல எந்த சேஞ்சுமே கிடையாது. Stop it lily. உனக்கும் எங்களுக்கும் 1000 பிரச்சனை இருக்கும். எங்களுக்கும் பண்டிக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகே, பண்டிக்கு gift கொடுக்கறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம். பண்டி, இதை நீ வாங்க போறியா இல்லையா?
அச்சச்சோ, ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டீங்களா? ஏ மோனாலிசா, அதுக்கு இல்லப்பா, நீங்க பர்த்டேக்கு வந்ததே சந்தோஷம்தான். எதுக்காக gift அது இதுன்னு பணம் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அதுக்காக தான் லில்லி அப்படி சொல்றான்னு நினைக்கிறேன். மத்தபடிக்கெல்லாம் ஒன்றும் இல்ல.
நோ பண்டி, உனக்கும் பப்ளுக்கும் நானும் லிசாவும் பார்த்து பார்த்து இந்த கிஃப்ட்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கோம். கண்டிப்பா நீங்க இதை வாங்கித்தான் ஆகணும். இல்லாட்டி நாங்க உங்ககிட்ட இனிமேல் பேசவே மாட்டோம் எப்பவுமே. ஏ பப்ளு பண்டி, அவங்க தான் இவ்வளோ தூரம் கம்பல் பண்றாங்கல்ல, இப்போ கிஃப்ட் எல்லாம் ஓபன் தானே பண்ணிட்டு இருக்கீங்க, இதையும் வாங்கி ஓபன் பண்ணுங்க. இதுல என்ன இருக்கு?
அண்ணா, இந்த கலர் மீன் எல்லாம் எடுத்து அந்த பக்கம் வச்சிடுறேன்னா, அப்பதான் நீங்க gift open பண்ணி பாக்கறதுக்கு வசதியா இருக்கும். சிண்டு, வர வர நீ பொறுப்பா நடந்துக்கிறடா. சரி, எல்லாத்தையும் எடுத்து ஓரமா வை.
வாவ், இந்த கலர் ஃபிஷஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப பிரைட்டா இருக்கே. பார்க்கறதுக்கு ஒரு டாய் கோல்டன் ஃபிஷ் மாதிரி இருக்கு. எங்களுக்கு ஈச் ஒன் பீஸ் கொடுக்குறீங்களா?
இதுல என்ன இருக்கு மோனா? எங்க பாட்டி தாத்தா தான் ஊர்ல இருந்து அனுப்பிச்சிருக்காங்க. இந்தாங்க, உங்களுக்கு எது வேணுமோ எடுத்துக்கோங்க, இல்லாட்டி நானே ஆளுக்கு ஒண்ணு தர்றேன். இது ஏன் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க? நீங்களே எடுத்துக்க வேண்டியது தானே.
Thank you so much Bablu. Okay, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லணும். பட் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
நீங்க இவ்வளோ தடவை கம்பல் பண்றதால நாங்க ஓபன் பண்றோம்.
நோ நோ பண்டி, ஃபர்ஸ்ட் நான் வாங்கிட்டு வந்த கிஃப்டா நீ ஓப்பன் பண்ணணும். Come on please.
அச்சச்சோ, இதுக்கும் சண்டையா? ரெண்டு பேர் வாங்கிட்டு வந்ததுல எதை ஓபன் பண்ணா என்ன? சரி, ஏதோ ஒண்ணு ஓபன் பண்ணலாம்.
உங்க ரெண்டு பேத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிஃப்டாக தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். நாங்கள் தேவையில்லாம மணி எல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டோம் தெரியுமா? பாத்தீங்களா, உங்க ரெண்டு பேத்துக்கும் கண்டிப்பா இது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
அண்ணா, காமிங்க, அப்படி என்னதான் யூஸ்ஃபுல்லா வாங்கிட்டு வந்திருக்காங்க? ஐயோ அண்ணா, பல் விளக்குற பிரஷ்ஷை வாங்கிட்டு வந்திருக்காங்கண்ணா. என்னன்னா இது? அது கூட பொண்ணுங்க யூஸ் பண்ற மாதிரி டிசைனா இருக்கு. வேணும்னே பண்றாங்கண்ணா.
நீங்க ரெண்டு பேரும் மார்னிங் பிரஷ் பண்ணும்போது நாங்க வாங்கி கொடுத்த பிரஷ்ஷை யூஸ் பண்ணனா எங்க ஞாபகம் உங்களுக்கு கண்டிப்பா வரும் இல்ல? ஏ மோனாலிசா, லில்லி சொன்னப்ப நான் நம்பல. ஆனா நீங்க வேணும்னே தான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உலகத்திலேயே பல் விளக்குற பிரஷ்ஷை யாருமே பர்த்டேக்கு கிஃப்டா கொடுக்க மாட்டாங்க.
ஏ நான்சி, இப்ப எதுக்கு நீ டென்ஷன் ஆயிட்டு இருக்க? எப்படியும் பிரஷ் பண்ணித்தான் ஆகணும். அதுக்கு புதுசா பிரஷ் வாங்கி தான் ஆகணும். அதுக்கு நாங்க ரெண்டு பேரும் இதை யூஸ் பண்ணிட்டு போறோம். Thanks Mona, thanks Lisa. உண்மையாவே உங்க கிஃப்ட் நல்லா இருக்கு.
ஹே நான்சி, நீ நினைக்கிற மாதிரி இது வெறும் பிரஷ் மட்டும் கிடையாது. இந்த பக்கத்துல கிளாக் மாதிரி இருக்கு பாத்தியா, அது ஷார்ப்னர். ஓகே, ரொம்ப ரேர் பீசஸ் இதெல்லாம்.
என்னது, ரொம்ப ரேர் பீசஸா? அக்கா, இந்த மாதிரி வால் கிளாக் ஷார்ப்னர் எல்லாம் நாங்க போன வருஷம் திருவிழாலேயே வாங்கிட்டோம்க்கா.
மோனா, அடுத்தது நீ என்ன வாங்கிட்டு வந்திருக்க? அவ டூத் பிரஷ் வாங்கிட்டு வந்திருக்கா, நீ டூத் பேஸ்ட் தானே வாங்கிட்டு வந்திருக்க. ஸ்டாப் it Nancy, அந்த மாதிரி சீப்பான கிஃப்ட் எல்லாம் நான் வாங்கிட்டு வரக்கு என்ன என்ன உன்ன மாதிரி நினைச்சியா? பண்டி, அந்த கிஃப்ட்டும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், ரொம்ப அட்ராக்டிவா கூட இருக்கும்.
எந்த கிஃப்டா இருந்தா என்னப்பா, எங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நாங்க ஓபன் பண்ணி பாக்குறோம்.
பண்டி, சொன்னா கேளு, அதை ஓபன் பண்ணாத. கண்டிப்பா உள்ள காமெடியா ஏதாவது வச்சு உன்னை வேணும்னே இந்த மாதிரி பண்றாங்க.
என்னது இது?
அண்ணா சோப்பு டப்பாண்ணா. அண்ணா நீங்க குளிக்கிறதுக்கு சோப்பு டப்பா வாங்கி கொடுத்துருக்காங்கண்ணா. உங்களை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்கண்ணா. என்னாலேயே இதை தாங்கிக்க முடியல. நீங்க எப்படின்னா இதை தாங்கிக்க போறீங்க? அதுவும் பாருங்கண்ணா, சோப்பு டப்பா காலியா இருக்கு, உள்ள ஒரு சோப்பு கூட இல்லைண்ணா. இதை வாங்கிக்காதீங்கண்ணா, அவங்களுக்கே திருப்பி கொடுத்துருங்க. அவங்களே இதுல சோப்பு வச்சு டெய்லி குளிக்கட்டும்.
பண்டி அண்ட் பப்ளு, நான் அப்பவே சொன்னேன் இல்ல, இந்த மோனாவும் லிசாவும் இந்த மாதிரி தான் ஏதாவது வம்பிழுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஹே மோனா, யாராவது பர்த்டேக்கு சோப்பு டப்பா வாங்கி தருவாங்களா உங்களை தவிர? ஹே லிலி, இப்போ இந்த சோப் பாக்ஸுக்கு என்ன குறைச்சல்? இந்த கலர் பாரு எவ்வளோ அட்ராக்டிவா இருக்கு. இது ரொம்ப காஸ்ட்லியான பீஸ் தெரியுமா? நானும் லிசாவும் ரொம்ப தேடி தேடி வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ரொம்ப காஸ்ட்லியான பீஸா? இந்த சோப்பு டப்பால சைட்ல எவ்வளவு பணம்னு போட்டிருந்த மாதிரி இருந்துச்சு. 40 ரூபாய்க்கா? டே சிண்டு, நீ பேசாம இருக்க மாட்ட. 40 ரூபாயோ 4 ரூபாயோ சும்மா வந்துருமா? அவங்க சேவிங்ஸ்ல இருந்தானே எடுத்து கொடுக்கணும். அது அவங்க அம்மா அப்பா பணம் தானே. எல்லாமே gift தான். மோனாலிசா, எனக்கு இந்த gift ரொம்ப பிடிச்சிருக்கு.
Thank you so much Bablu and Bunty. நாங்கள் எங்களுடைய கலர் ஃபிஷ் எடுத்துட்டு கிளம்புறோம்.
Gift கொடுக்கற மாதிரி வந்துட்டு நல்ல காஸ்ட்லியான அழகான கலர் ஃபிஷஸ் எடுத்துட்டு போறாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோக்கான கிவ் அவே கொஸ்டின், நேற்று ஈவினிங் போட்ட கிஃப்ட் ஓப்பனிங் வீடியோவில் சிண்டுவும் சோட்டுவும் என்ன கிஃப்ட் கொடுத்தாங்க? இந்த கொஸ்டின்கான ஆன்சரை நெக்ஸ்ட் லைவ்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஆன்சர் பண்ணுங்கள். Thank you so much, bye.